அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இப்ப கடகராசிக்கு பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டு குரு பகவான் ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்துல இருந்தாரு குரு பகவான். இப்ப தொழில் ஸ்தானம் பத்தாம் இட தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. அப்ப பத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால சில பேர் வந்து பாதிப்புகள் அதிகம் கொடுக்கும். பத்துல குரு வந்தா பதவியை பறிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால அது நீங்க பயப்பட வேணாம். ஏன்னா கூட ராகு இருக்காரு, அதனால நீங்க பயந்துக்க வேணாம். அதனால நீங்க தொழில் அப்டேஷன் பண்ணுவீங்க, புது விதமான டெக்னிக்கை வந்து சேர்த்துவீங்க. அதே மாதிரி தொழில் மாற்றங்கள், தொழில் தொழில முன்னேற்றங்கள் கண்டிப்பா நடக்கும். டெஃபினட்டா இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு ஃபேவரபிளான ஆண்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கடகராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்துல குரு வந்து ரொம்ப அம்சமா இருக்கு, கூட ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் யோகம்தான். அது இல்லாம அவர் குரு பகவானுடைய பார்வை பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். அப்ப கடக வீட்டுக்கு வந்து இரண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தையே வந்து பாக்குறாரு. அப்ப இது நாள் வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இருந்தது அப்படின்னா அது சுமூகமாகும். ஏன்னா கண்டக சனி வந்து நடந்துட்டு இருந்தது, முடிஞ்சு இப்ப அஷ்டம சனி வருது. சில சலசலப்புகள் கண்டிப்பா இருக்கும். ஆனா இந்த குரு பகவான் இரண்டாம் இட குடும்பஸ்தானத்தை பாக்குறதுனால கொஞ்சம் சுமூகமான நிலை ஏற்படும் வீட்டுல. தனஸ்தானம், தனஸ்தானத்தை பாக்குறதுனால பொருளாதார ரீதியா நீங்க அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவீங்க. கடகராசிக்காரங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியா நீங்க அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால இடம் மாற்றம், வீடு மாற்றம், அதே மாதிரி ஆபீஸ் சேஞ்ச் பண்றது, இது மாதிரி விஷயங்கள்லாம் கடகராசிக்கு கண்டிப்பா நிச்சயமா இந்த ஆண்டு நடக்கும். அது உங்களுக்கு ஃபேவரபிளாவும் இருக்கும். ஏன்னா இரண்டாம் இட தனஸ்தானத்தை பாக்குறதுனால உங்களுக்கு தொழில் வந்து ரொம்ப அருமையா இருக்கும். ஏன்னா பத்தாம் இட தொழில் ஸ்தானத்திலே குரு ராகுவும் உட்காந்துடுறாங்க. அதனால சில மாற்றங்கள் நடந்து உங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டா இருக்கும். அதே மாதிரி நாலாம் இட சுகஸ்தானம், தாய் ஸ்தானம், வண்டி, வீடு, வாகனம் உங்களை குறிக்குது. அதனால கண்டிப்பா வந்து நீங்க புதுசா ஏதாவது வெஹிக்கல் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ஆண்டு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கண்டிப்பா வந்து வண்டி எடுப்பீங்க. கார் எடுக்கிறதுக்கு உண்டான சான்சஸும் நிறைய இருக்கு. வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பும் வந்து இந்த ஆண்டு இருக்கு. ஏன்னா நாலாம் இடம் வந்து சுகஸ்தானத்தை வந்து பாக்குறதுனால, குரு பகவான் பாக்குறதுனால தன் தாய் வழி உறவு மூலியமா இல்ல தன் தாய் மூலியமாவே உங்களுக்கு ஒரு விஷயங்கள், ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது இந்த ஆண்டு. அதனால அந்த விஷயத்தை தவற விட்டுற வேணாம். கண்டிப்பா வந்து இடமோ இல்லை வீடோ கட்டுவீங்க. அதாவது இடம் வாங்குறது ஒரு விஷயம் இருக்கும், வீடு கட்டுறது ஒரு விஷயம் இருக்கும். அதனால இடம் வாங்குறது ஃபர்ஸ்ட் இப்போ இடம் வாங்கி வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் பின் வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. இல்லை இடம் வாங்கி இப்போ நான் லோன் போட்டு நான் கட்ட ஆரம்பிச்சிடறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த டைம்ல வந்து கட்டலாம், தாராளமாக கட்டலாம். உங்களுக்கு ஃபேவரபிளான டைம் தான். ஏன்னா அஷ்டம சனினா உங்களுக்கு சனி வந்து அஷ்டமத்துல இருக்கிறதுனாலையும் தேவையில்லாத விரயங்கள் ஏற்படும். அது சுப விரயங்களை நீங்க பண்ணிக்கிறதுனால இன்னும் சூப்பராக தான் இருக்கும் உங்களுக்கு. அடுத்து ஆறாம் இடம். ஆறாம் இடம்ன்றது ருண ரோக சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் ஆறாம் இடம். எதிரிகள்லாம் உங்களை பார்த்து பயந்து ஓடிடுவாங்கங்க. நீங்க தான் ரொம்ப கிங்கா இருப்பீங்க. நீங்க அந்த விஷயத்துல பயப்படவே வேணாம். எதிரிகள் வந்து உங்களை பார்த்து பயப்படுவாங்க. அந்த காலகட்டம் தான் இந்த ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு. உடல்நிலை இது வரைக்கும் பாதிப்பு அதிகமா இருந்ததுன்னா இப்ப படிப்படியா குறைஞ்சு இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு உடல்நிலை சீராகும். அதே மாதிரி எதிரிகளால உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இந்த ஆண்டு இருக்காது. அதனால பயப்படவே தேவையில்லை, சூப்பரா இருப்பீங்க, கவலையே படாதீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு அம்சமான ஆண்டு, பொன்னான ஆண்டுன்னு நினைச்சுக்கோங்க இது. ஏன்னா பத்தாம் இட தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில மாறுதல் ஏற்படும். கண்டிப்பா வந்து அப்ராடு போறதுக்கு உண்டான சான்சஸும் இருக்கு. கண்டிப்பா அதை மிஸ் பண்ணிட வேணாம். கடக ராசிக்காரங்க, கடக லக்னக்காரங்க கண்டிப்பா வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி தொழில நிறைய மாற்றங்கள் நடக்கும்னு சொல்லியிருக்கேன். முன்னேற்றங்கள், அதன் மூலியமா முன்னேற்றங்கள் நடக்கும். தோல்வியை வெற்றியாக மாற்றக்கூடிய கடகராசிக்காரங்க. உங்களுக்கு ஸ்ட்ரகிளான பீரியட் வந்து ஒரு பக்கம் சனி பகவான் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் குரு பகவான் வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்காரு. இந்த ஆண்டு வந்து நீங்க கொண்டு போறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து அழகா அம்சமா நீங்க இந்த ஆண்டை கொண்டு போகலாம். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்காரு. ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு அஷ்டமத்துல இருக்கிறதுனால தேவையில்லாத பல விரயங்கள் ஏற்படும். அதுதான் சுப விரயங்களை ஏற்படுத்திக்கோங்க அப்படின்னு நான் சொல்றேன். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீட்டுல ஒரு விசேஷங்கள் நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பிளான் பண்ணி இந்த ஆண்டு நீங்க பண்ணிடுறது நல்லது. ஒரு ஸ்பிரிச்சுவல் டிராவல் பண்றது, அதனால வந்து ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால அதுல வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு செலவு பண்றதுக்கு தாராளமா செலவு பண்ணலாம். வெஹிக்கல் வாங்குறது கண்டிப்பா வந்து வாங்குறதுக்கு உண்டான, ஏன்னா அவசியம் வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே வெஹிக்கல் தேவைப்படுது. அதனால வந்து அப்டேஷன் அதுல வந்து ஏதாவது கொடுத்துட்டு பழசு கொடுத்துட்டு நீங்க புதுசு வாங்குறது உண்டான அமைப்பும் இருக்கு. அதே மாதிரி கார் இருக்கு அப்படின்னா பழசு கொடுத்துட்டு புதுசு வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. அதனால எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்லயும் நீங்க பண்ணி வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கு. ஏன்னா நாலாம் இடம்ன்றது வெஹிக்கல், வண்டி வாகனத்தையும் குறிக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு ஃபேவரபிளான ஆண்டா இருக்கு. இதை மிஸ் பண்ணிட வேணாம். உங்களுக்கு உண்டான குலதெய்வ வழிபாடு நீங்க கண்டிப்பா பண்ணணுங்க. அது எப்பனாலும் பண்ணலாம், தவறு இல்லை. குலதெய்வ கோயிலுக்கு போய் குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து நீங்க எதுனாலும் ஆரம்பிங்க, எந்த தொழில்னாலும் ஆரம்பிங்க, சக்சஸ்ஃபுல்லா முடியும்.
வீட்லயும் வச்சு நீங்க கும்பிடலாம். உங்க குலதெய்வத்தை வீட்லயும் வச்சு ஒரு நெய் தீபம் ஏற்றி, கிழக்கு பார்த்து ஏற்றி நீங்க நெய் தீபம் ஏற்றி நீங்க கும்பிட்டுட்டு வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட தொழில் முன்னேற்றங்கள் வந்து ஒரு அசுர வளர்ச்சியா இருக்கும். கண்டிப்பா சொல்லலாம், வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing தெரப்பியை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.